வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்திங்கன்னா கதம்பம் சாம்பார். கதம்பம்னா எல்லா காய்களும் போட்டு செய்கிற சாம்பார் தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் உளிச்சு வச்ச வெங்காயம் போட்டு ஆயில் ஊற்றி நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதும் நாலு தக்காளி பழம், சின்ன சைஸ் தக்காளி பழம் நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியும் நல்லா வணங்கணும். நல்லா வணங்கினதுக்கப்புறமா சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வணங்கிருச்சுங்க. ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூளும், ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த சிம்மில், அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அந்த ஹீட்லேயே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் சுருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அந்த ஜூட்லேயே ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நூறு துவரம் பருப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றி குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வைக்கிறேங்க. ரெண்டு விசில் வச்சா போதும். ரொம்ப விட்டிங்கன்னா பருப்பு ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும். சாம்பாருக்கு தேவையான காய்களை கட் பண்ணிக்கலாம். ரெண்டு முருங்கைக்காய் போட்டிருக்கேன், ரெண்டு கேரட்டு, ரெண்டு முள்ளங்கி, ஒரு நூறு கிராம் அவரைக்காய் இருக்கும். அவரைக்காய் நல்லா நாரெல்லாம் எடுத்துகிட்டு சாம்பாருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். பொரியலுக்குன்னா சிறுசாக கட் பண்ணுவோம். உருளைக்கிழங்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எல்லா காயும் போட்டு செய்கிற சாம்பாரும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்பயும் ஒவ்வொரு காய், இப்போ கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா பேர் பேராக போடுறதுக்கு எல்லா காயிலையும் ஒன்று ஒன்று போட்டு செய்கிற சாம்பாரும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்கள். முள்ளங்கியை நல்லா தோல் சீவிட்டு பொடுசு பொடுசாக ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெய்ய காலத்துக்கெல்லாம் முள்ளங்கி நிறைய சாப்பிட்ணுங்க. முள்ளங்கியில் நிறைய நீர் சத்து இருக்குது. அதனால் முள்ளங்கியெல்லாம் நல்லா சேர்த்திக்கணும் உடம்புக்கு.
முள்ளங்கி நிறைய சாப்பிட்றதுனால இந்த ஸ்டோன் பிரச்சனையெல்லாம் வராதுங்க. முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி ஜூஸு, முள்ளங்கி சட்னி இந்த மாதிரியெல்லாம் சேர்த்தி சாப்பிட்ணும். நம்ம தனியாக முள்ளங்கி சாம்பார் வச்சா சாப்பிட மாட்டாங்க. ஒவ்வொருத்தர் வாசம் அடிக்குது, முள்ளங்கி வாசம் அடிக்குதுன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லா காயும் கலந்து போடுறப்ப அந்த வாசம் வராது. ஒன்று ரெண்டு இருக்கிறனால எல்லோரும் என்ன காயின்னு தெரியாமையே சாப்பிடுவாங்க. எல்லா காயும் கட் பண்ணியாச்சு. இது கூட வந்து ஒரு அரை மாங்காய் போட்டுக்கலாங்க. ஆல்ரெடி நான் கட் பண்ணிட்டேன். அது வந்து சாம்பாருக்கு தகுந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா காயும் கட் பண்ணியாச்சு. ஒரு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாங்க. கட் பண்ணி தண்ணிக்குள்ளே தான் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு டைம் மட்டும் தண்ணியில் மட்டும் அலசி கழுவிக்கலாம். பொரியலுக்கு வந்து பீட்ரூட்டு பீட்ரூட் பொரியல் பண்ணுறதுக்கு தான் பீட்ரூட் தோல் சீவி அதையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ சாம்பார் வைக்கலாம். அதுக்கு ஆயில் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயமும், ஒரு நாலு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பில் போட்டு தாளிச்சிக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சு அலசி வச்சுருக்கிற காயெல்லாம் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சேர்த்து ரெண்டு கிளறு கிளறிட்டு காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு தக்காளி பழத்தை தண்ணிக்குள்ளே போட்டு வேக வச்சுருக்கேன் ரசத்துக்கு. அது அப்படியே வேகட்டும். இப்போ அரைச்சி வணக்கி அரைச்சி வணக்கி வச்சுருக்கிற சாம்பாருக்கு நம்ம தக்காளி வெங்காயம் தக்காளி வணக்கினதெல்லாம் அரைச்சி ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிக்கலாங்க. மத்தியானம் லஞ்சுக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பொரியலுக்கு காய் கட் பண்ணணும். ரசத்துக்கு தக்காளி கொஞ்சம் வேக வச்சு எடுத்தோம்னா தக்காளி கொஞ்சம் கரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தக்காளி கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ஒரு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூடி வச்சு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி வேகட்டும். அதுக்குள்ளேயே பொரியலுக்கு பீட்ரூட்டு கட் பண்ணிக்கலாம். தோல் சீவிட்டு பொடுசு பொடுசாக பொரியலுக்கு நல்லா பொடுசாக எவ்வளோ பொடுசாக கட் பண்ணணும். எங்கள் வீட்டில் வந்து பெருசாக இருந்தால் ப யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் நல்லா கு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்குவேன். பீட்ரூட்டில் பீட்ரூட்டு பார்த்திங்கன்னா நிறைய சத்து இருக்குங்க. வாரத்தில் ஒரு முறையாவது குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க. பொரியல் பண்ணி கொடுங்க. சாப்பாட்டில் பெற பிணைஞ்சி ஊட்டி விடுங்க. கண்டிப்பாக கொடுங்க. இல்லை பீட்ரூட்டில் ஜூஸ் போட்டு கொடுங்க. இந்த வெய்ய காலத்துக்கு ஐஸ் போட்டு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜூஸ் போட்டு கொடுங்க. பீட்ரூட் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து குழந்தைங்க எடுத்துக்கணும், ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சாம்பார் வந்து காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். அரை வேக்காடு ஆனதும் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பீட்ரூட் பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு பல்லாரி வெங்காயம், நாலு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயத்துக்கு அளவாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டை கழுவிட்டு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி தேவையான காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு கிளறி விட்டு நல்லா மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் சிம்மிலேயே வைங்க. வேகமாக வச்சிங்கன்னா தண்ணி ட்ரை ஆயிரும், காய் வேகாது. அதனால் இப்போ சாம்பாரில் காயெல்லாம் ரெடியாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு ஊற்றிக்கலாம். பருப்பு ஊற்றி ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே தக்காளி வேக வச்சிடலாம். இப்போ சூடு இல்லை, தண்ணி நல்லா ஆறிடுச்சு. தக்காளி நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் சாம்பாருக்கு ஊற்றின புளியிலேயே கொஞ்சம் புளி தண்ணி இருக்குது. அதனால் நான் தக்காளியில் அப்படியே புளி போடலை. அந்த அந்த புளி கரைசலை ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் சா ரசப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், குருமிளகு சீரகம் வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு முக்கால் கரண்டி போட்டுக்கலாம். பத்து பல் பூண்டு நல்லா பொடுசாக நுணுக்கி வச்சு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா பொரியல் காய் நல்லா வெந்துருச்சு. பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ காய்க்கு தேவையான அளவு தேங்காய் போட்டு சொருவி வச்சுருந்த தேங்காய் தேங்காய் போட்டு நல்லா அந்த ஜூட்லேயே அடுப்பு சிம்மில் வச்சுட்டு தேங்காய் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி ஒரு ஒரு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டுங்க. இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், ஈஸியான டேஸ்டான பீட்ரூட் பொரியல் ரெடி. சாம்பார் பார்த்திங்கன்னா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பருப்பு ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். மல்லித்தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாம்பார் இறக்கிக்கலாம்.
எல்லா காயும் போட்டு வைக்கிறப்பவே இந்த சாம்பாரோட வாசனை வீடே நல்ல மணமாக இருக்கும். ரசம் வச்சுக்கலாங்க. பத்து பல் பூண்டு நுணுக்கி வச்சுருக்கேன். பொடி ப பொடியான பூண்டு தான், அதனால் ப போட்டிருக்கேன். பெரிய பூண்டாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொஞ்சம் மல்லித்தழை போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். அப்போ தான் அந்த மல்லித்தழையும் கருவேப்பிலோட ஃப்ளேவர் வந்து ரசத்தில் நல்லா இறங்கும். அதனால் நல்லா கரைச்சிக்கலாங்க. ரசத்தை தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ரெண்டு சின்ன வெங்காயம், நாலு வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மிளகா கருகிடாமல், கருகுனா ரசத்தோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி, கருவேப்பில், கொத்தமல்லி எல்லாம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு, புளிப்பு அதிகமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு அடுப்பில் வச்சுக்கலாம். ரசம் நல்லா காஞ்சி வருது. இந்த மாதிரி நுர கட்டி கொதி வர்ற ஓரத்தில் ஆஃப் பண்ணிக்கலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பீட்ரூட் பொரியல், சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எல்லா காயும் போட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.